ஓகே வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தமிழ் All In All channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட்டாக நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா video buddy ஒரு ஆப்போட ரிவ்யூ மற்றும் அது மூலமாக எப்படி மணி Earn பண்ணுறது அதை பற்றின முழு தகவல் பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆப்லேருந்து பேமெண்ட்டையும் ரிசீவ் பண்ணியாச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போது என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு வீடியோவில் ஷோ ஆகிட்ருக்கும். மேலும் இந்த ஆப்பில் ட்ரஸ்டடாக பேமெண்ட் தராங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஆப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இந்த ஆப் மூலமாக நீங்கள் வீடியோ ஸ்டேட்டஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலும் பார்க்கவும் செஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் மொபைலில் வீடியோ பார்க்குறக்காண்டி நிறைய ஆப் யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஆப்க்கெல்லாம் இது ஒரு மாற்றாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் தராங்க. அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் மணியாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் உங்களோட பேடிஎம்க்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். லைவ் ப்ரூஃபும் இப்போது நீங்கள் பார்த்துட்டீங்க. ஓகே, நீங்கள் இப்போ தான் இந்த ஆப்பை பற்றி கேள்விப்படுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக போய் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கை கிளிக் பண்ணோடனே டேரெக்டாக ஒரு வெப்பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். அங்கே போயிட்டு கெட் it now இருக்கும். இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த ஆப் ஏபிகே ஃபைலாக டவுன்லோட் ஆகும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அப்புறம் சைன்இன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் சொன்ன ப்ரொசீஜர் உங்களுக்கு புரியலைனாலும் பிரச்சனை இல்லை. இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது, இது மூலமாக எப்படி லாகின் பண்ணி யூஸ் பண்ணுறது, அதை பற்றி நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நூறுரூபா கிடைக்கும். அதாவது பேடிஎம்க்கு வித்ட்ரா பண்ணுற மாதிரி நூறுரூபா கிடைக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஆப் மூலமாக எப்படி மினிமம் நூறுரூவாலேருந்து அதிகபட்சமான அமௌண்ட் ஃப்ரீயாக Earn பண்ணுறது, அதை பற்றின ஒரு ட்ரிக் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த ட்ரிக்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்களும் Earn பண்ணிக்கோங்க.
குணம் என்னும் குன்று ஏறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.
நல்ல பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப்பொழுதே சினம் கொள்வார். ஆயினும் அதிலிருந்து ஒருவரைக் காத்தல் அரிதாகும்.
ஓப்பன் பண்ண உடனே இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்னோடய ரெஃபர் லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னோடய லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இந்த video buddy வாலெட்டில் சம் அமௌண்ட்டாக அவங்க ஆட் பண்ணுவாங்க. அதாவது இருபது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட் ஆட் பண்ணுவாங்க. அடுத்ததாக நீங்கள் இந்த ஆப்புக்குள்ளே என்ட்ரான உடனே நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜ் வந்த பிறகு ஏதாவது ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்கள். மேலும் ப்ளே பண்ணி முடிஞ்ச பிறகு பக்கத்தில் இருக்கிற இந்த டவுன்லோட் சிம்பிளை கிளிக் பண்ணி ஒரு வீடியோவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு தான் இந்த ஆப் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது.
இதெல்லாம் இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணி கற்றுக்கிட்ட ட்ரிக், அதான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். மேலும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணாலும் இதே ப்ரொசீஜரை அவங்களையும் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு ரெஃபரல் அமௌண்ட் உடனே ஆட் ஆயிரும். இப்போது இந்த டாஸ்க்குங்கிற இந்த டேப்குள்ளே என்ட்ரான பிறகு கீழே ஸ்வைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பாப்புலர் ப்ளஸ் பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் இந்த ஆப்பில் வீடியோ பப்ளிஷ் பண்ணலாம். அப்படி பப்ளிஷ் பண்ணும்போது நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ பாப்புலர் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஆயிரம் காயின்ஸ் தரதா சொல்லியிருக்காங்க. இது போல் நீங்கள் அப்லோட் பண்ணுற பத்து வீடியோஸ்க்கு நீங்கள் இவங்ககிட்ட இருந்து ஆயிரம் ஆயிரம் காயின்ஸை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். மொத்தமாக பத்தாயிரம் பாயிண்ட்ஸ் ரிசீவ் பண்ணிக்கலாம். பத்தாயிரம் பாயிண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா. இதை ஈஸியாக எப்படி வாங்குறது அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோம்ங்கிற இந்த டேப்குள்ளே வந்துக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே போய் நம்மளுடைய சேனல் நேமை சர்ச் பண்ணிக்கோங்க. இது போல் நம்மளோட சேனல் நேமை சர்ச் பண்ணும்போது நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ண வீடியோஸ் இங்கே ஷோ ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய வீடியோஸ் இங்கே இது போல் ஷோ ஆகும். இதில் ஏதாவது ஒரு வீடியோவை இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பப்ளிஷ் டு வின் ப்ளஸ் இருபது காயின் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இது போல் உங்களுக்கு லோடாக ஆரம்பிக்கும். இந்த ஆப்பில் நம்மளுடைய சேனல் வீடியோஸை இது போல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்மளுடைய சேனல் வீடியோஸை ஷேர் பண்ணுறதுனால எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. இது மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது போல் உங்களுக்கு ஷோ ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா டேக்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஆடு டேக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீடியோங்கிற டேக்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் டு வின் இருபது we coins அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு வீடியோ பப்ளிஷ் ஆயிரும். அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா share to win ten V காயின்ஸ்னு கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகும். அடுத்ததாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த லிங்கை நம்மளுடைய குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் உங்களுடைய லிங்க்ஸை ஷேர் பண்ணும்போது நம்மளுடைய குரூப்பில் உள்ள மற்ற வியூவர்ஸ் உங்கள் லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல் நீங்களும் மற்ற வியூவர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இது மூலமாக ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் எல்லாருமே அந்த நூறுரூபாவை ஈஸியாக ரெடீம் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் இருக்கிற ஒரு ட்ரிக். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மற்றும் டெலகிராம் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லிங்க்கை நம்மளுடைய குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒன் ஆர் டூ டைம் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறையா தடவை சென்ட் பண்ணாதீங்க. இது போல் நீங்கள் ஷேர் பண்ணும்போது நம்மளுடைய குரூப்பில் உள்ள வியூவர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே போல் நீங்களும் அவங்க லிங்க் சென்ட் பண்ணும்போது அவங்களுடைய லிங்க்கில் கிளிக் பண்ணி அவங்க வீடியோக்கு லைக் பண்ணணும். இது போல் எல்லாரும் மாற்றி மாற்றி லைக் பண்ணும்போது எல்லாரும் அந்த நூறுரூபாவை ஈஸியாக ரெடீம் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் சொன்ன ட்ரிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரியலைன்னா திரும்ப ஒரு தடவை பாருங்கள். அப்படியும் புரியலைன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சோசியல் மீடியா லிங்க்ஸ்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணி அங்கேயும் உங்கள் டவுட்ஸை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு அங்கேயும் ரிப்ளை கிடைக்கும். மேலும் இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல வீடியோ அப்டேட்காக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் தெரியுற அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.